ஹாய் மக்களே, இங்கே பார்த்தீங்களா, பார்க்கும்போதே படு பயங்கரமாக இருக்குது பாருங்க. அதை வச்சு அப்படியே சுட்டு சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹாய் மக்களே, இங்கே பார்த்தீங்களா, பார்க்கும்போதே படு பயங்கரமாக இருக்குது பாருங்க. நல்லா பாருங்களேன், படு பயங்கரமாக அப்படியே சிகப்பு கலரில் ஒரு மாதிரி ரத்த காட்டேரி மாதிரி இருக்கா. ஆனால் வந்து உண்மையிலே உடம்புக்கு ரொம்ப அருமையான ஒரு நண்டு, வயகரா நண்டு. அதாவது சூடு நண்டு வந்து சூடு. இது சாப்பிட்டா வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. அதுலேயும் இந்த மாதிரி கால் நல்லா பெருசாக இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா கால் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கால் பெருசாக இருக்க நண்டாக பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. இதில் 200 இல்லை 300 இல்லை 500 ரூவா கொடுத்து கூட வாங்கி சாப்பிட்லாம். அந்த மாதிரி இந்த நண்டோட டேஸ்ட் இருக்கும். மார்க்கெட்டுகளில் அதிகமாக வரும், வாங்கி சாப்பிடுங்க. உண்மையாகவே ரொம்ப அருமையாக இருக்குது. இது இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுட்டு தான் சாப்பிட போகிறோம். அதாவது நிறைய பேருக்கு இந்த masala போடலாம் அந்த masala போடலாம்னு யோசிப்பீங்க. எந்த மசாலாவுமே போட வேண்டாம். இப்படியே தூக்கி அடுப்பில் வச்சு சுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். கஞ்சியில் குடிச்சு பாருங்கள், இன்னுமே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
நண்பரே, எங்க போறீங்க? எங்க போறீங்க?
அதாவது சுடணும்னா நமக்கு வந்து கறி வேண்டாமா, டேரெக்டாக வந்து ஃபயரில் போட்டு சுட்டோம்னா கருப்பாயிரும், அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் நம்ம வந்து நிறைய பேருக்கு வந்து டேரெக்டாக சுட்டு சாப்பிட்ற பதம் பார்த்து எடுக்க தெரியாது. அதனால வந்து கறி, அடுப்பு கறி இருக்குல்ல, அது போட்டு அதில் தான் சுட போகிறோம். நம்ம கம்பெனி பக்கத்துலேயே ஒரு ஆள் கறி மூட்டம் போடுவார், அதுலேருந்து ஆட்டை போட போய்கிட்டு இருக்கும்.
இப்போ திருட போறோமா?
ஆமாம், அதான் மதிய டயத்தில் வந்திருக்கேன். இதெல்லாம் கறி மூட்டம் எல்லாமே போட்டு லோடு ஏற்றிட்டாங்க. அதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிடக்கும்ல, அதை வச்சு ஒரு மூட்டை எடுக்கலாம். அதில் நம்ம கொஞ்சம் போல் கறி எடுத்துகிட்டு போக போகிறோம்.
நண்பரே, கறி மூட்டை ஏத்திட்டாங்கன்னா இந்த கறியெல்லாம் எடுத்து போக மாட்டாங்களா?
ஆ எடுப்பாங்க. அடுத்த கறி மூட்டம் போடும்போது அதுலேருந்து எடுப்பாங்க.
இதே இவ்வளோத்தையும் மிச்சம் வச்சுட்டு போறாங்க.
அள்ளும் போது இதாக இருக்கு, நான் மிஞ்சி இருக்கும். பார்ப்போம், ஓடியா ஓடி போதும் ஓடியா.
போதுமா?
ரவுண்டு வேணா கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
அடி வாங்குறதுக்கு தம்பு இல்ல அப்பு. ஓகே,
நல்லா பற்ற வச்சிடலாம். சூடம் ஒரு வேளை அடுப்பை பற்ற வச்சாச்சு, பார்த்துக்குங்க எவ்வளோ வரை என்னன்னு பார்த்துக்குங்க. அப்படியே வச்சிடலாம்.
என்ன நண்பா, நண்டுல இருந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கு, அடுப்பு அணைஞ்சிராது?
அதெல்லாம் அணையாது. இந்த நண்டில் இருக்க வாட்டர் கண்டென்ட்லாம் வெளியே போனால் தான் நல்லா குக் ஆகும். அதில் இருக்க வாட்டர் கண்டென்ட்லேயே அப்படியே குக் ஆகும். அதனால தான் இந்த நண்டுக்கு வந்து எந்த ஒரு மசாலாவுமே போட தேவையில்லை. ஏன்னா உள்ள உப்புத்தன்மை கண்டென்ட் இருக்கும். அதனால் குக் பண்ணும்போது சால்ட் வாட்டரில் வளர்கிறதுனால அந்த உப்பு தண்ணி கண்டென்ட் இருக்கிறனால மட்டும்தான் எப்படியே டேரெக்டாக குக் பண்ணி சாப்பிட்லாம். மற்றபடி ஆற்றுல வளர்கிற மீனை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல தண்ணி, அதாவது நன்னீரில் வளர்கிற மீனை சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி டேஸ்ட் வராது. கடலில் வாழக்கூடிய மீனை எதை சும்மா இப்படி சுட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட் இருக்கும். ஏன்னா உப்பு தண்ணிலே வாழ்கிறனால அதோட உடம்பு வந்து உப்புத்தன்மையை உறிஞ்சிருக்கும். அதனால் எந்த மசாலாவும் போடாமல் இவ்வளவு அருமையான ஸ்மெல் வருது பார்த்தியா? என்ன இருந்தாலும் வீடியோவில் அந்த டேஸ்ட் தெரியாதுல்ல, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். 10 விட தாண்டி இடிக்கும் போல்.
என்ன தலைவர் அதே உத்து உத்து பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன தேடுறீங்க அங்க?
எப்போ வேகம் சாப்பிட்லான்னு உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், யாரும் இல்லை. ரெடி ஆயிடுச்சு, நண்டா எடுத்துடலாம் பாருங்க.
என்ன தலைவரே சுக்கு சுக்குன்னு ஆயிடுச்சு.
அப்படிதான், அவ்வளோதான். ஆ சுட்டு விட்டுருச்சே, சாப்பிட்ருவோம்டா. நல்லா ரெடி. ஆ ரெடி ஆகிடுச்சு பாருங்க நண்பரே. முதல்ல நம்ம ரசிச்சு ருசிச்சு சாப்பிட வேண்டியது இந்த காலைத்தான். சரியான சூடாக இருக்குது பாருங்க, சுடுது, பிடிக்க முடியல. பாரு நண்டு பாரு நண்டு தாயா.
தலைவரே, உப்பு masala எதுவுமே போடல, என்ன ஃப்ளேவரில் இருக்கு? என்ன
அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, இது வந்து உப்பு தண்ணிலே வளர்றனால ஆல்ரெடி உப்பு கண்டென்ட் இருக்கும்.
தலைவர்?
அதை வச்சு அப்படியே சுட்டு சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
இந்த கால் வந்து கேமராமேனுக்கு வேணுமா, அதனால் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருவோம்.
என்ன இது?
இல்லைன்னா நமக்கு இதாயிரும். அதனால் இந்த கால் எடுத்து சாப்பிடுவோம்.
தலைவரே, எந்த நண்டு சுட்டாலும் இப்படி தான் இருக்குமா, இல்லை இந்த நண்டு மட்டும்தான் இவ்வளோ டேஸ்ட் இருக்குமா?
எல்லா நண்டுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு நண்டும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது எனக்கு இந்த நண்டு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும்.
இப்போ கல்யாணம் ஆனதுனால ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு.
முதல்ல தான் நல்லா சாப்பிடுவேன். சார் அடா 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 அடா, எப்படி இருக்கு பார்த்தியா?
என்ன தலைவரே, காலை விட இதில் சதம் நிறைய இருக்குது, ஏன் அப்புறம் கால் தான் நல்லா இருக்குங்கிறீங்க?
காலோட டேஸ்ட் தனி.
இப்போ யார் நண்டு வாங்கினாலும் கால் தான் அதிகமாக சாப்பிட்ணும், அப்படி தானே?
ம். ஏய், உங்கள் சவாசம் நடந்தா அங்கேருந்து இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்க. போ, ஓடு ஓடு. இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி குக் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிற தகவல்கள் வேணும்னா உங்கள் மீன் உணவகத்தை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.